Decode the world unfiltered. India வந்திருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் புதின் பிரதமர் மோடியோட இணைந்து இருபத்தி மூன்றாவது இந்திய ரஷ்ய மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார். அது பற்றி தான் இன்றைக்கு decode பகுதியில் பார்க்க இருக்கிறோம். இரண்டு நாடுகளுடைய தலைவர்களும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரையிலான பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இருதரப்பு வர்த்தகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக சுமார் ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்துவது அப்படிங்கிறது தான் இந்த பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தினுடைய பிரதானமான இலக்காக இருக்கிறது. நடப்பு நிதியாண்டில் இருதரப்பு வர்த்தகம் ஆறு லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருக்குது. இந்தியாவுக்கும் யுரேஷிய பொருளாதார ஒன்றியத்துக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை விரைவுபடுத்துவதும் இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான அம்சமும் நமக்கு தமிழ்நாட்டோடு தொடர்புடையது அப்படின்னு கூட பார்க்கலாம். அது சென்னைக்கும் விளாடிவோஸ்டாவுக்கும் இடையில கடல் வழி தடத்தை முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கும் இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. சென்னை விளாடிவோஸ்டாக் இடையிலான அந்த கடல் வழி தடம் இருக்கு இல்லையா, அது இந்தியா மற்றும் ரஷ்யா இடையிலான மிக முக்கியமான ஒரு வர்த்தக பாதையாக பார்க்கப்படுது. இது ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார் அப்படின்னும் இந்த காரிடாரை அழைக்கிறாங்க. பத்தாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய சென்னை துறைமுகத்தையும் ரஷ்யாவுடைய விளாடிவோஸ்டிக் அப்படிங்கிற அந்த துறைமுகத்தையும் இணைக்கக்கூடிய கடல் வழி தடம் தான் இது. ஜப்பான் கடல், தென்கொரிய தீபகற்பம், தென்சீன கடல், மலாக்கா ஜலசந்தி, அது மட்டும் இல்லாமல் வங்காள விரிகுடாவை கடந்து செல்லக்கூடிய ஒரு பாதையாக இது இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நம்முடைய பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்கிறாங்க. மும்பையிலிருந்து சென்ட் பீட்டர்ஸ்பர்க் துறைமுகம் வழியாக சரக்குகள் அனுப்புறதுக்கு சுமார் நாற்பது நாட்கள் ஆகும். இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. இப்போ ஒருவேளை அதுக்கு பிறகு இப்போ சென்னைக்கும் விளாடிவோஸ்டிக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த வழித்தடம் இருக்கு இல்லையா, இது இந்த பயண தூரத்தை நாற்பது சதவீதம் குறைச்சி பயண நேரத்தையும் குறைக்குது. இருபத்தி நான்கு நாட்களாக இந்த பயண நேரத்தை குறைக்கக்கூடியதாக மாறும். ரஷ்யாவுடைய தொலைதூர கிழக்கு பகுதியிலிருந்து இந்தியாவுக்கு நிலக்கரி, கச்சா எண்ணெய், திரவ இயற்கை எரிவாயு எல்என்ஜி இருக்கு இல்லையா, அது உரம் மற்றும் வைரங்கள் போன்ற முக்கியமான கனிமங்களை நேரடியாகவும் விரைவாகவும் இறக்குமதி செய்யறதுக்கு இந்த வழித்தடம் உதவக்கூடியதாக மாறுகிறது. இந்தியாவுடைய ஆக்ட் ஃபார் ஈஸ்ட் கொள்கையை மேம்படுத்துறதுக்கும் இது பெரிதும் உதவும் அப்படின்னு பார்க்கப்படுது. சுயஸ் கால்வாய் போன்ற பாரம்பரியமான வர்த்தக பாதைகளில் ஏற்படக்கூடிய நெரிசல்கள், இடையூறுகள், புவிசார் அரசியல் பதட்டங்களை தவிர்ப்பதற்கு இந்த வழித்தடம் ஒரு நம்பகமான மாற்று பாதையாக இருக்கும் அப்படின்னும் பார்க்கப்படுது. ஒரு பக்கம் நிதி சிக்கல்கள், பாதுகாப்பு பிரச்சனைகளால் இந்த கடல் வழித்தடம் இதுவரைக்கும் முழுமையான செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படலை. இந்த பொருளாதார உச்சி மாநாட்டுக்கு பிறகு இது விரைவுபடுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட பங்களிப்போட கூடங்குளம் அணுமின் நிலையம் தொழில்துறை மற்றும் வீடுகளுக்கு மலிவான மற்றும் தூய்மையான மின்சாரத்தை வழங்கி வருகிறது அப்படின்னு புதின் சொல்றாரு. கூடங்குளத்தில் இருக்கக்கூடிய ஆறு அணு உலைகளில் இரண்டு யூனிட்டுகள் மின்சார உற்பத்தி செய்து வருகின்றன. மீதம் இருக்கக்கூடிய நான்கு யூனிட்டுகளுடைய கட்டுமானம் நடைபெற்று வருவதை புதின் சுட்டிக்காட்டியிருக்காரு இன்றைக்கு நடந்த செய்தியாளர் சந்திப்பிலையும். கூடங்குளம் மூன்றாவது அணு உலைக்கான எரிபொருள் ரஷ்யாவிலிருந்து அனுப்பும் பணியை ரஷ்ய அரசினுடைய அணுசக்தி நிறுவனமான ரோசாட்டம் தொடங்கி இருக்கிறது. அணு உலையின் முழு ஆயுட்காலத்திற்கு போதுமான எரிபொருளை வழங்குவதற்காக மொத்தம் ஏழு தொகுதிகளாக இந்த விநியோகம் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பெரிய மின் நிலையங்கள் தேவையில்லாத பகுதிகளுக்காக ரஷ்யாவிலிருந்து ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்மால் மாடுலர் ரியாக்டர், அது மட்டும் இல்லாமல் மிதக்கும் அணுமின் நிலையங்கள் ஃப்ளோட்டிங் நியூக்ளியர் பிளான்ட்ஸ் குறித்தும் இந்தியாவோடு விவாதிக்க தயாராக இருப்பதா புதின் தெரிவிச்சிருக்கிறார். இந்தியாவும் ரஷ்யாவும் வரலாற்று சிறப்புமிக்க தொழிலாளர் ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திட்டிருக்கின்றன அப்படிங்கிறது இங்கே பார்க்க வேண்டியிருக்குது. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஏற்கனவே ரஷ்யாவில் பணிபுரியக்கூடிய இந்திய தொழிலாளர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான பணிகள், ஜவுளித்துறை, பொறியியல் மற்றும் மின்னணு துறைகளில் இந்தியர்கள் பணியமர்த்தப்படுவாங்க. அதுவும் உடனடியாக இது நடக்கும். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக எழுபதாயிரம் இந்தியர்கள் ரஷ்யாவில் இந்த துறைகளில் பணியில் அமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் ரூபாய்க்கும் ரூபிளுக்கும் இடையிலான வர்த்தக பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு கூட்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நம்ம நேற்றுக்கு ஒரு காணொலியிலும் விரிவாக பேசியிருக்கிறோம். இந்திய ரூபாய் கரன்சி, இந்திய கரன்சி ரூபாய், அதே போல் ரஷ்ய கரன்சி ரூபிள், இதில் வந்து பரிவர்த்தனைகளை இன்னும் எளிமையாக்கிறதுக்கான விஷயங்களை பேசியிருக்காங்க. யுக்ரைன் போரின் பின்னணியில் மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவை தனிமைப்படுத்த முயலும் சூழலில் இந்தியாவினுடைய இந்த விருந்தளிப்பு ரஷ்யாவுக்கு ஒரு முக்கியமான நட்பு நாட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் யுக்ரைன் விவகாரத்தில் பிரதமர் மோடி தன்னுடைய நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. போரில் நாங்கள் நடுநிலை அல்ல, அமைதியின் பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. இது பிரதமர் மோடி புதினுக்கு கொடுத்த மிக முக்கியமான ஒரு செய்தியாக கூட பார்க்கப்படுது. அமெரிக்கா தலைமையிலான யூனிபோலார் வேர்ல்டு ஆர்டரை எதிர்த்து மல்டிபோலார் வேர்ல்டு ஆர்டரை உருவாக்குவதற்கு இந்தியா ரஷ்யா இடையிலான ஒத்துழைப்புங்கிறது இன்றியமையாதது அப்படின்னு புதின் சொல்லியிருக்கிறார். சரி, இந்தியா ரஷ்ய உறவுகள் ஏன் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதை பற்றி விரிவாக பார்த்துடலாம். இந்தியாவும் ரஷ்யாவும் தங்கள் உறவுகளை சீராக பேணுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு தேவைகளுக்காக ரஷ்யா ஒரு நம்பகமான நட்பு நாடாக இருக்கிறது. இந்தியாவினுடைய போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், பீரங்கிகள் அப்படின்னு கணிசமான ஆயுதங்கள் எல்லாமே ரஷ்ய தயாரிப்புகள். இவற்றை சீராக பராமரிக்கவும் உதிரி பாகங்களை பெறவும் அவற்றை மேம்படுத்தவும் ரஷ்யாவுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு போன்ற அதிநவீன தளவாடங்களை இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்குது. இத்தகைய முக்கிய அமைப்புகளுடைய செயல்பாட்டிற்கு நிலையான உறவுகள் ரொம்ப அவசியம். யுக்ரைன் போருக்கு பிறகு மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுடைய ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருந்தாங்க. இந்த தடையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது இந்தியா. தடைகள் காரணமாக ரஷ்யா தள்ளுபடி விலையில் விற்கக்கூடிய கச்சா எண்ணெயினுடைய மிகப்பெரிய வாடிக்கையாளராக நாம தான் மாறி இருக்கிறோம். இது இந்தியாவுடைய எரிசக்தி தேவையை நிறைவேற்றவும் உள்நாட்டில் விலை உயர்வை தவிர்க்கவும் உதவக்கூடியதாக மாறி இருக்குது. கூடங்குளம் அணுமின் நிலையம் போன்ற முக்கியமான சிவில் அணுசக்தி திட்டங்களுக்கு ரஷ்யா தன்னுடைய தொழில்நுட்பத்தையும் எரிபொருளையும் வழங்கிட்டு இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான உரங்களின் முக்கிய ஆதாரமாகவும் ரஷ்யா தான் விளங்குது.
ஆசிய கண்டத்தில் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் ரஷ்யாவுடனான வலுவான உறவு அப்படிங்கிறது குறிப்பாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எஸ்சிஓ இருக்கு இல்லையா போன்ற தளங்களில் சீனாவுக்கு ஈடான சமநிலையை இந்தியாவுக்கு வழங்கக்கூடியதாக இது மாறுது. ரஷ்யாவுடனான வரலாற்று ரீதியான நட்புறவு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தங்களை குறைச்சி இந்தியா தன்னுடைய சொந்த தேசிய நலன்களின் அடிப்படையில் முடிவெடுக்கிறதுக்கு உதவக்கூடியதாக மாறுது. குறிப்பாக காஷ்மீர் போன்ற முக்கியமான பிரச்சனைகளில் ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியாவுக்கு ரஷ்யா வரலாற்று ரீதியான வலுவான டிப்ளமேட்டிக் ஆதரவை வழங்கி வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ரீகால் பண்ணணும். இந்தியா தன்னுடைய உறவுகளை அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற மற்ற நாடுகளோட பன்முகப்படுத்தினாலும் பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி துறையில் ரஷ்யா இன்னும் இந்தியாவுடைய முக்கியமான மற்றும் காலத்தால் நிரூபிக்கப்பட்ட ஒரு நட்பு நாடாகவே இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். புதினுடைய இந்திய வருகை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் என்ன செய்தியை சொல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யுக்ரைன் போரின் காரணமாக ரஷ்யாவை உலக அரங்கத்திலிருந்து தனிமைப்படுத்தவும், குறிப்பாக இந்தியா போன்ற முக்கிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து விலகி இருக்கவும் அமெரிக்கா விரும்புச்சு. ஆனால் இந்தியாவுடைய நிலைப்பாடுங்கிறது அமெரிக்காவின் விருப்பங்களுக்கு முற்றிலும் மாறாக இருக்கிறது. புதினுடைய வருகையும் இந்தியாவும் ரஷ்யாவும் செய்து கொண்ட ஒப்பந்தங்களும் முக்கியமான ஒப்பந்தங்களும் இந்தியா தன்னுடைய வெளியுறவு கொள்கையில் அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு அடிபணியவில்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டக்கூடியதாக மாறி இருக்கு. எங்களை தனிமைப்படுத்த முடியாது, முயன்றால் தோல்விதான் அப்படின்னு ரஷ்யா அமெரிக்காவுக்கு அறுதியிட்டு காட்டியிருக்குன்னே கூட சொல்லலாம். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவு கச்சா எண்ணெயை வாங்கி அந்த நாட்டில் பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கிய உயிர்நாடியாக மாறி இருக்கிறது ஒரு பக்கம். அமெரிக்காவே எங்களிடம்தான் அணுசக்தி எரிபொருளை வாங்குகிறது, இந்தியா எண்ணெய் வாங்கினால் தவறா அப்படிங்கிற கேள்வி புதின் முன்வைக்கிறார். அமெரிக்காவுடைய அச்சுறுத்தல் ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு ரஷ்யா நினைக்கிறத தான் புதினுடைய அந்த கேள்வி தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை கொள்முதல் செய்தால் தடை விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரித்து வரக்கூடிய சூழலில் தான் இந்தியா ரஷ்யாவுடன் தொடர்ந்து பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்திக்கிட்டு இருக்குது. இது மூலமாக நாம் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமானது இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படிங்கிறது அமெரிக்காவோ அல்லது வேறொரு நாடோ சொல்வதை கேட்டு முடிவெடுப்பது அல்ல அப்படின்னு இந்தியா அழுத்தமான ஒரு செய்தியை உலக நாடுகளுக்கு சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாக ரஷ்யா சீனாவோட மிகவும் நெருக்கமாகி வரக்கூடிய சூழலில் புதினுடைய இந்திய பயணம்ங்கிறது சீனாவுக்கு ஒரு நுட்பமான செய்தியை வழங்கியிருக்கு அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் பார்க்குறாங்க. மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தத்தினால ரஷ்யா தன்னை மட்டுமே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சீனா நம்புது, விரும்புது. ஆனால் இந்தியாவுடனான எங்கள் உறவுகள் வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னு ரஷ்யா மீண்டும் இப்போ தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க இந்த உச்சி மாநாட்டின் மூலமாக. ரஷ்யா இந்தியாவுடனான தனது பாதுகாப்பு உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்துவதன் மூலமாக தெற்காசியாவில் சமநிலையை பேண விரும்புகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சுருக்கமாக சொன்னால் புதினுடைய இந்திய வருகை அப்படிங்கிறது ரஷ்யா தனிமைப்படுத்தப்படவில்லை என்பதையும், இந்தியா அதன் சொந்த பாதையில் செல்கிறது என்பதையும், ஆசியாவில் பல சக்திகளுக்கு இடமளிக்கப்படுகிறது என்கிற செய்திகளை அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியதாகவும் மாறியிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.